விடப்பெரிது கோகோ கோலா, நெஸ்லே, லோரியல் போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் சூடானின் உள்நாட்டுப் போரை மறைமுகமாகத் தூண்டுவதாகக் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அவர்களின் தொடர்ச்சியான செயல்பாடுகள், வரிகள் மற்றும் வணிகப் பரிவர்த்தனைகள் மூலம் போரிடும் பிரிவுகளுக்கு வருவாயை வழங்குவதாகக் கூறப்படுகிறது. இந்த பொருளாதார உதவி நீடித்த வன்முறையை ஏற்படுத்துகிறது. அமைதிக் கொள்கைகள் மற்றும் நெறிமுறை வணிக நடைமுறைகளுக்கான நிறுவனங்களின் பொது உறுதிமொழிகளுக்கு முரணாக உள்ளது. ஆர்வலர்கள் மற்றும் மனித உரிமைகள் அமைப்புகள் இந்த நிறுவனங்கள் சூடானிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளன. ஏனெனில் அவர்களின் இருப்பு மோதலுக்கு நியாயப்படுத்தி அதைத் தொடரச் செய்கிறது. சூடான் பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பிற்கு அவர்கள் அளிக்கும் பங்களிப்புகளை மேற்கோள் காட்டி நிறுவனங்கள் தங்குவதற்கு நியாயப்படுத்துகின்றன. ஆனால் போரை நீடிப்பதன் மனிதாபிமான செலவு எந்தவொரு பொருளாதார நன்மைகளையும் விட அதிகமாக இருப்பதாக விமர்சகர்கள் வலியுறுத்துகின்றனர். மோதல் மில்லியன் கணக்கான மக்களை இடம்பெயரச் செய்து, மோசமான மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்குகிறது. இந்த நிறுவனங்களின் செயல்பாடுகள் சூடானின் மோதலுக்கு எரிபொருளாக அமைந்து, மக்களின் துன்பங்களை அதிகரிப்பதாகக் குற்றச்சாட்டுகள் கூறுகின்றன.